இந்த Pregnancy timela மட்டுங்க நமக்கு உடம்பு ஏதாவது சரியில்லைன்னா எந்த டேப்லெட்டும் முழுங்க முடியாத கஷ்டம் இருக்கே. அப்பப்பப்பப்பா, என் ஃபேஸை பார்த்தாலே தெரியும் பயங்கரமான கோல்டு. இன்றைக்கி வந்து ஊர்லேருந்து அம்மா வந்திருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, எனக்கு சூப்பரான ஒரு ரெமெடி எடுத்துகிட்டு வந்தாங்க. இது வந்து கண்ணால் முருங்கை இலை, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இலையில நீங்கள் தோசை ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா சளியெல்லாம் பஞ்சாக பறந்து போயிடும். சாப்பாட்டு அரிசி வந்து ரெண்டு டம்ளர் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக கண்ணால முருங்கை இலை அப்படியே மிக்சியில் அரைச்சிட்டு கொஞ்சமாக வந்து சீரகம், நிறைய மிளகு, இது ரெண்டையும் ஒன்றுக்கு பாதியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சியில் அரைச்ச மாவோட இந்த பொடியை சேர்த்து கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்படியே வச்சுருங்க. அந்த சாறுலாம் நல்லா இறங்கி மாவு வந்து சூப்பராக செட் ஆகிருக்கும். என்ன மாதிரி நீங்களும் Pregnancy timela இந்த மாதிரி கோல்டால் அவஸ்தைப்பட்டு மாத்திரை எதுவும் முழுங்க முடியலன்னா நிறைய ஆவி பிடிங்க. இந்த மாதிரி நாட்டு வைத்தியம் மட்டும்தான் நம்மளை காப்பாற்றும். சீரியஸாக இந்த அடை அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்ணால முருங்கை இலையில யார் யார் தோசை செஞ்சு சாப்பிட்ருக்கீங்க, உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.